அஞ்சு ரூபாய் செலவு பண்ணால் போதும். எவ்வளோ பெரிய காது ஓட்டையாக இருந்தாலும் சின்னது பண்ணி நம்ம எவ்வளோ பெரிய தோடுனாலும் போட்டு அழகு பார்க்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதில் நிறையா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய tips and tricks சொல்லியிருக்கேங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பை லேடிஸ் எல்லாருக்கும் இது தேவைப்படுங்க. நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸ் போடும்போது இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். குறிப்பாக கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, சில நேரம் நம்ம ரொம்ப டைட்டாக ப்ளவுஸ் போடும்போது இந்த பிரச்சனை இருக்கும். அது என்னென்னா, நம்ம சாரிக்கே இந்த மாதிரி ப்ளவுஸ் போடுவோம். அப்படி நம்ம ப்ளவுஸ் போட்டுட்டு ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதை கலட்டும் போது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். இதை நம்ம கலட்டணுன்னா ஒழுங்காக கலட்ட வராது. இதுக்கு சில பேர் இன்னொருத்தரோட ஹெல்ப் யூஸ் பண்ணி பின்னாடி இருந்து கலட்டி கஷ்டப்பட்டு இதை கலட்டுவாங்க. சில பேரால் தனியாக கலட்டும் போது ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி டைட்டான ப்ளவுஸை ஈஸியாக யார் சப்போர்ட்டும் இல்லாமல் டக்குன்னு எப்படி கலட்டலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. எந்த விதத்துலேயும் நீங்கள் சிரமப்படவே வேண்டாம். இதை நீங்கள் எப்பயும் போல் இந்த மாதிரி கை வழியாக கலட்டாதீங்க. உங்களோட அந்த பின் சைடு, அதாவது அந்த முதுகு சைடு உங்களோட கையை இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது நல்லா ஈஸியாக எடுக்க வரும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் அப்படியே இழுத்து எடுத்தீங்கன்னா அழகாக அந்த ப்ளவுஸ் உங்களோட கை வழியாக கலண்டு வந்துடும். உங்களோட ரெண்டு கையும் தூக்கிட்டு இந்த மாதிரி கலட்டி எடுத்துக்கோங்க. குண்டாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணியும் பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கும் போது நான்வெஜ் சமைச்ச நாட்களில் அந்த நான்வெஜ்ஜோட ஒரு மாதிரி நீச்ச ஸ்மெல்லு எல்லா பாத்திரத்துலேயும் பரவி இருக்கும். இது போகிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, பாத்திரம் நம்ம கழுவி வச்ச உடனே சட்டுன்னு அதோட ஈரம் வடிஞ்சு ட்ரை ஆகிறதுக்கு இது போல் நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்விடோட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்துக்கோங்க. இந்த சாறு கலந்து நீங்கள் லிக்விடை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்ங்க. பாத்திரத்தில் எந்த வித நீச்ச வாடையும் வராது. அது மட்டும் இல்லை, பாத்திரங்களை நம்ம கழுவுனதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை நல்லாவே ட்ரை ஆகிடுங்க. நம்ம டிஷ்வாஷர்லலாம் போட்டு எடுத்த பாத்திரம் எப்படி க்ளீனாக இருக்குமோ அது போல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள், பாத்திரமும் பள பளன்னு மின்னுங்க. பாத்திரங்கள் ரொம்ப ஹைஜீனாகவும் எந்தவித கிருமி தொற்றும் இல்லாமலும் இருக்கும். நான்வெஜ் சமைக்காத நாட்கள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எப்பயும் கூட இது போல் ரெண்டு மூணு சொட்டு எலுமிச்சை சாறு விட்டு பாத்திரம் தேய்ச்சி பாருங்கள். பாத்திரம் சும்மா பள பளன்னு இருக்கும். இப்போ நான் மிளகு எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கலாங்க. அந்த மிளகை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இது தேவைப்படும். நான் இந்த மிளகை இது போல் ஒரு ஊக்கோட அந்த ஷார்ப்பாக இருக்க முனையில் குத்திக்கிறேன். ஊக்கு இல்லைனா துணி தைக்கிற ஊசி எது இருந்தாலும் அதில் இது போல் குத்திக்கோங்க. இப்போ ஊக்கில் மாட்டியிருக்கிற இந்த மிளகை இது போல் நெருப்பில் காமிச்சிக்கோங்க. அகல் விளக்கு இல்லைனா மெழுகுவர்த்தி எதுலனாலும் நீங்கள் காமிச்சிக்கலாம். இப்போ இந்த மிளகு எரிஞ்சு இந்த மாதிரி அணைஞ்சு இதுலேருந்து புகை வரும். இந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணும்போது, சுவாசிக்கும் போது நமக்கு பனிக்காலத்தில் வரக்கூடிய மூக்கடைப்பு, ஜலதோஷம் போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே சரியாகும். நைட்டில் தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுறீங்க, மூக்கு அடைச்சிருக்குன்னா உடனே இதை ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு குயிக்கான ரிலீஃப் மெத்தட், இயற்கையான மெத்தடு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பனிக்காலம், குளிர்காலத்துலலாம் இந்த மாதிரி மதியம் வடித்த சாப்பாடு இருந்தால் அதை நம்ம அவ்வளோக்கா சாப்பிட மாட்டோம். குறிப்பாக குழந்தைங்க, ஹஸ்பண்ட்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த சாப்பாடை நம்ம அடுத்த நாள் கஞ்சியும் யூஸ் பண்ண முடியாது பனிக்காலத்தில். இது நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு இந்த சாப்பாடையும் போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கொத்தமல்லி இலை போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா சூடு ஏறுறதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்கிட்டையோ ஹஸ்பண்ட்கிட்டையோ ஜீரா ரைஸ்னு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இது டக்குன்னு காலி ஆகிடும். இந்த மாதிரி கூட நம்ம வடித்த சாப்பாட்டை சூடு பண்ணி சாப்பிட்லாங்க. அடுத்தது ஒரு pencil எடுத்திருக்கேன். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லார் வீட்லேயும் நம்ம pencil யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கிற ஒரு pencil எடுத்துக்கோங்க. இந்த பென்சிலை இது போல் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக லேடிஸ்க்கு இது தேவைப்படுங்க. இப்போ நான் இந்த பென்சிலோட பின்னாடி இருக்கிற அந்த ரப்பர், அதாவது எரேசர் பகுதியை இது போல் பிளேடு யூஸ் பண்ணி கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எத்தனை வேணுமோ அத்தனையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி இருக்கிற இந்த ரப்பர் துண்டு உங்களோட பல நாள் டென்ஷனை போக வைக்குங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நான் எடுத்த இந்த ரப்பர் துண்டுகளோட நடு பகுதியில், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஓரப்பகுதியிலன்னு உங்களுக்கு எந்த இடத்துல ஓட்டை வேணுமோ அந்த இடத்துல ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ரப்பரில் நடுவில் போட்டிருக்கேன், இன்னொரு ரப்பரில் கொஞ்சம் ஓரம் தள்ளி போட்டிருக்கேன். ரொம்ப ஓரம் போட்டுறாதீங்க, அப்புறம் அந்த ரப்பரோட ஜாயிண்ட் விட்டு போயிடும். கொஞ்சம் கார்னர் இல்லாமல் கொஞ்சம் ஓரத்தில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்த இந்த ரப்பர் துண்டுகளை நம்ம இந்த மாதிரி காதில் தாங்க பயன்படுத்த போகிறோம். நிறைய பேருக்கு காது ஓட்டை பெருசாகி நீளமாகி ஒரு மாதிரி கிழிஞ்சி தொங்குங்க. அதில் நம்ம என்னதான் தோடு போட்டாலும் அந்த தோடு இது போல் தொங்கும். இதனால அந்த காது ஓட்டை வெளியிலேருந்து பார்க்கும்போது பெருசாக அசிங்கமாக தெரியும். அப்படி உங்களோட காது ஓட்டையும் பெருசாக அசிங்கமாக இருக்கா, உங்களால் பெரிய கம்மல் போட முடியலையா, அப்போ நான் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க அந்த ரப்பர் துண்டை இது போல் திருகாணி போடுறதுக்கு முன்னாடி அந்த கம்மலோட பின் சைடில் போட்டுட்டு நீங்கள் இது போல் மாட்டிடுங்க. இந்த ரப்பரோட ஓட்டை நல்லா சின்னதாக இருக்கிறதுனால இந்த ரப்பரோட சப்போர்ட்டில் தான் இந்த கம்மல் இருக்குங்க. எவ்வளோ பெரிய கம்மல் போட்டாலும் நம்ம காது இழுக்காது. ஏன்னா நம்ம போட்டிருக்க கம்மல் அந்த ரப்பரோட சப்போர்ட்டில் இருக்கும். ரப்பரோட ஓரத்தில் ஓட்டை போட்டு கம்மல் போட்டிருக்கிறதுனால நம்ம காது எவ்வளோ பெருசாக கிழிஞ்சிருந்தாலும் வெளியிலேருந்து பார்க்கும்போது அசிங்கமாக தெரியாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கம்மல் போட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். pencil எப்படி கூட யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் புளியெல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். புளியில் இந்த வண்டு பூச்சியெல்லாம் வராது. ஏன்னா புளியை நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அதனால இதில் வண்டு புழு வராமல் இருக்க இந்த மாதிரி பதப்படுத்துங்க. நீங்கள் வாங்குகிற புளியை வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு புளி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க.
அதாவது நம்ம சாம்பாருக்கு ரசத்துக்கு எப்படி நம்ம சேர்ப்போமோ அந்த அளவு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு எடுத்து போடும்போது ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி உருட்டி வச்சதுக்கப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல காற்றாட வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த ஒரு பொருளையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த புளியில் வண்டு இந்த பூச்சிலாம் வராமல் இருக்கும். கொஞ்சமாக கல்லுப்பு நான் இப்போ பாதி அளவு புளியில் சேர்த்துருக்கேன். மீதி புளியும் இதில் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சமாக கல்லுப்பை இதில் தூவிக்கிறேன். இதில் தூள் உப்பு பயன்படுத்தக்கூடாது, கல்லுப்பு தான் சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா வருஷ கணக்கானாலும் புளியில் அந்த பூச்சி வண்டுலாம் வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் புளியை ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் செய்யும்போது தேங்காய் சேர்க்காம செய்யும்போது குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இதனாலே நிறைய பேர் தேங்காய் சேர்ப்பாங்க. நீங்கள் தேங்காயே சேர்க்காம குழம்ப நல்லா திக்காக்குறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இப்போ நான் இந்த நான் அஞ்சு பொருட்கள் சேர்த்துருக்கேன். அதில் முதல்ல நான் சேர்த்துருக்கிறது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு மூணுலேருந்து நாலு போல் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. எடுத்த பொருட்களை வெறும் கடாயில் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கோங்க. முதல்ல கடலைப்பருப்பு போட்டு அது லேசாக வதங்கினதுக்கப்புறம் வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக இந்த பொருட்கள் எல்லாம் லேசாக செவக்க வறுத்ததுக்கப்புறம் கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த எள்ளு நல்லா படபடன்னு வெடிக்கும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. இது அரைக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த பொடியை நீங்கள் குழம்புல புளியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் இந்த பொடி சேர்த்துக்கோங்க. இந்த பொடி சேர்க்கறதுனால குழம்பு இம்மீடியட்டாக நல்லா திக்னஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, வெந்தயம் எள்ளு போட்டிருக்கிறதுனால இந்த குழம்பு நல்லா வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் நீங்கள் புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை இது போல் செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுவீங்க. அந்தளவு இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.